தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
மகிழ்ச்சியா இருக்கேன், சிறப்பா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
ம்,
இந்த வீடியோவை ஒரு டீப் டிஸ்கஷன் மாதிரி கொண்டு போலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி வந்து பார்த்தேன்.
கண்டிப்பா. ம்,
அந்த செய்தியை பார்த்தோன்னே நம்ம இந்த செய்தியை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா விவாதிச்சா என்ன அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதாவது நேற்றைய தினத்துல நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை வந்து திறந்து வச்சிருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, குன்றத்தூர் நகராட்சி சார்பில் பேருந்து நிலையம் அருகில் புதுப்பிக்கப்பட்ட ஒன்பது அடி வெண்கல சிலை.
ஒன்பது அடி.
ஆமா, அது வந்து புதியதாக உருவாக்கப்பட்ட சிலை கிடையாது, ஆல்ரெடி
ஆல்ரெடி இருந்த ஒரு அம்பேத்கர் சிலையை வந்து அவங்க வந்து புதுப்பிச்சு ஒரு ஒன்பது அடியில வந்து வெண்கல சிலையை வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்கிறார்.
ஆமா திறந்து வச்சிருக்கிறாங்க. சோ இதை பார்த்தோன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா விவாதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இந்த சிலையை திறந்து வைத்த நபர் நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். கல்வெட்டை திறந்து வைத்த நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள்.
ம்,
அவர் தான் கல்வெட்டை திறந்து வைக்கின்றார். கல்வெட்டை திறந்து வச்சுட்டு ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஸ்பீச்ல அண்ணன் thirumavalavan அவர்கள் பேசிய ஒரு பர்டிகுலர் ஒரு விடயம், அந்த விடயம் தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா விவாதம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு, சரிங்களா?
ஆமா,
ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் திருமா அவர்களை பார்த்து கொஞ்சம் அச்சப்படுகின்றார்களோ அப்படின்ற மாதிரி தோணுது.
மேபி இருக்கலாம்.
ஆமா, ஸோ அதை கொஞ்சம் அச்சப்படுகின்றார்களோ தோணுது. ஸோ இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்க்குறப்ப நமக்கு அப்படிதான் தோணுது. ஸோ அந்த விடயம் என்ன, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், பர்டிகுலரா இன்னைக்கு இந்த டாபிக் நான் எடுப்பதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் புரட்சியாளர் அம்பேத்கர் சம்பந்தமாக எந்த விதமான களப்பணிகளையும் சரிவர பண்ணவில்லை.
ம் ம்
இந்த ஆட்சியில சரிவர பண்ணவில்லை.
ம் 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 ம்
இந்த ஆட்சியில மட்டும் கிடையாது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட இது வரைக்கும் சரியா எதுவும் பண்ணது கிடையாது, இல்ல? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா திடீர்னு நேற்றைய தினத்துல புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையை நாங்க புதுப்பிக்கிறோம், ஏதோ புதிய புதியதாக ஒரு சிலையை வச்சா கூட பரவாயில்ல, நாங்க அந்த சிலையை புதுப்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி புதுப்பிச்சு அதை ஒரு நிகழ்ச்சியாக பண்ணி அதை ஒரு பேசுபொருளாக மாற்றுறாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் என்ன அப்படின்றத நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, நானும் கொஞ்சம் சொல்லிடுறேன்.
அதாவது வந்து இதனுடைய அரசியல் என்ன, எல்லாமே வந்து ஓட் பாலிடிக்ஸ் தான், வேற எதுவுமே இல்லை.
ஆஹ் ஓட் பாலிடிக்ஸ் தான், வேற ஒண்ணும் கிடையாது.
சிம்பிள் சிம்பிளான புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஓல் ஓட் பாலிடிக்ஸ்.
ம்
அதாவது வந்து பார்த்தோம்னா இந்த மக்களை, பட்டியல் சமூக மக்களை நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் அப்படின்றத ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறாங்க. அப்படிதான்.
இன்னைக்கு வந்து பட்டியல் சமுதாய மக்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மீது கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க. அது மா
ஆமா, அதுக்கு முக்- முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நார்மலைஸ் எப்படி நார்மலைஸ் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேங்கை வயல் அப்படின்றத வந்து யாருனாலையுமே அக்செப்ட் பண்ண முடியாது இது வரைக்கும்.
ம் யாருனாலையும் மறக்கவும் முடியாது, அதை மறக்கவே முடியாது.
இப்போ வந்து பார்த்தோம்னா still we didn't accept என்ன டிஎம்கே கவர்மெண்ட்.
ம்
அதை வந்து என்ன யாருனாலையும் அக்செப்ட் பண்ண முடியாது தலைவா.
ம்
அதை வந்து எப்படி அவனே மலை தள்ளி அவனே வந்து குடிச்சிட்டு அவனே வந்து போவான்?
ம் எப்படி போவோம்?
மைனாரிட்டியா வாழ்றதுல மிகவும் மைனாரிட்டியா ஒரு பத்து வீடு இருபது வீடு இருக்க எப்படி அதை செய்ய முடியும்?
ஆ ம் ம் அதுவும் அவனுக்கே இருக்கிற ஒரு தண்ணி தொட்டிகளை அவனே எடுத்து போட்டானாமா.
ஆனா இந்த லாஜிக் அப்படின்னு போட்டு அவனே குற்றவாளின்னு சொல்லுகிற பொழுது எப்படி இந்த பட்டியல் சமூக மக்கள் வந்து இதை அங்கீகரிக்க முடியும்?
ம்
இதை எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்?
ம் அப் ம் ம்
அப்ப இதை நார்மலைஸ் பண்ணுவதற்கே ஆல்ரெடி உதயநிதி அவர்கள் புதுக்கோட்டையில் அம்பேத்கர் சிலை வந்தார்ல, வச்சாரா வைக்கலையா?
புதுக்கோட்டையில ஒரு அம்பேத்கர் சிலை வச்சாராம். ம்
இப்ப ஏன் இந்த அம்பேத்கரை திருப்பி வந்து பார்த்தா இந்த மக்கள்கிட்ட வந்து திமுகவுடைய போதாமைகளை, முக்கியமான போதாமை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐநூத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடி, சாரி சாரி ஐயாயிரத்தி மன்னிக்குவோம், ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடியை வந்து திருப்பி அனுப்புறாங்க இல்லையா?
ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி
பாரு.
எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு இருக்கின்ற ஒரு நிதி, எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு நிதி, எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நிதியை வச்சு எஸ்சிஎஸ்டி மக்களுடைய கல்வி கடன்களை அடைத்து அடைச்சிருக்கலாம். எஸ்சிஎஸ்டி மக்களுடைய வந்து இந்த தங்க நகை கடனை வந்து அடைச்சிருக்கலாம்.
ஆமா,
எத்தனையோ கடன்களை அடைச்சிருக்கலாம். நிறைய பேர் தாட்கோ லோன் வாங்கியிருப்பாங்க, அந்த லோனை கட்ட முடியாம இருப்பாங்க, அந்த கடனை அடைச்சிருக்கலாம்ல. எத்தனையோ நபர்கள் வீடு வசதி இல்லாம இருக்கிறாங்களே, பராமரிப்புகள் பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல. ஆனா என்ன பண்ணாங்க, ஐயாயிரத்தி முன்னூத்தி பன்னிரெண்டு கோடியை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இந்த பட்டியல் சமுதாய மக்கள்லாம் நல்லா வாழ்றாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்புனாங்க.
ஏங்க தமிழ்
அப்ப இந்த ஒரு போதாமைகள்ல இருந்து அந்த மக்கள் இன்னும் மீளல.
தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல போய் பாருங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கும் ரெண்டு சென்ட் இடம் வேணும்னு பட்டா கொடுத்துக்கிட்டு காத்துக்கிட்டு நிக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு கிராமத்துலயும் தமிழ்நாடு முழுவதும்.
உம்
நீ அதுக்கு பயன்படுத்தி அவங்க குடியிருக்க ரெண்டு சென்ட் இடம் கொடுத்துருக்கலாம் இல்ல?
அதை நார்மலைஸ் பண்றாங்க. அப்ப அம்பேத்கர் சிலையை வச்சு நாங்க வந்து
அம்பேத்கர் சிலையை வச்சு போதாமைகள் அவர் எதெல்லாம் வந்து இந்த மக்களுக்கு செய்யலையோ அதை வந்து எப்படி காம்ப்ரமைஸ் பண்றான்னு பாருங்க.
ம் இல்ல இது வந்து இது வந்து ஒரு வழக்கமாவே வச்சிருக்கிறாங்களோ, இதான் ஸ்ட்ராட்டஜி.
இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்ப ஒண்ணும் இல்ல, முக்குலத்தோர் சமூகத்தை நார்மலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையை வச்சுட்டா ஆஹா ஓஹோ அப்படின்னா, இங்கிட்டு சிவகங்கை மாவட்டம்னா மருது சகோதரருக்கு ரெண்டு சிலையை வச்சுட்டா போதும், அந்த மக்கள் யாரு வச்சாங்க.
சமீபத்துல வச்சான்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றேன், மருது சகோதரருக்கு சிலையை வச்சுட்டா போதும், அவங்க வந்து போதாமைகளை கேட்க மாட்டாங்க.
ஆஹ் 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 ம் ம் ம்
சோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து திமுகவும் சரி அதிமுகவும் கையில் எடுக்கிறது.
ம் ம் ம்
அதனால அவங்க வந்து பார்த்தோம்னா அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க, இவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க.
ம் ம்
ஆனா எல்லாமே பார்த்தோம்னா சிலைகள் வைப்பதிலும் மணிமண்டபம் கட்டுவதிலும் மட்டும்தான் இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இருக்கே தவிர அடிப்படை.
ஏன் மக்கள் அந்த அளவுக்கு ஒரு முட்டாளா வந்து இருந்துருவாங்களா? இப்போ வந்து ஒரு சிலையை நான் வச்சுட்டேன்ற காரணத்துக்காகவே வந்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கன்ற மாதிரி நினைக்கிறாங்களா? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இந்த ஆட்சியில பர்டிகுலரா பல போதாமைகள் இருக்குது.
ஆமா
தூய்மை பணியாளர்களை வந்து அடிச்சு தர தர தரவன இழுத்துட்டு போனாங்க காவல்துறை அதிகாரிகள் நள்ளிரவு வேலையில.
ஆமா ஆமா
இப்ப கூட இரண்டு நாட்களாக சென்னையில போராட்டம் பண்ணியிருக்காங்க தூய்மை பணியாளர்கள்.
ஆமா
ஸோ அவங்களையும் கூட காவல்துறை அதிகாரிகள் தர தர தரவன்னு இழுத்துட்டு போனாங்க.
ஆமா.
அப்ப நான் ஒரு சிலையை வச்சுட்டேன், நான் சிலையை வச்சுட்டாலே இந்த மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மக்களை அவங்க தவறா எடை போட்டு வச்சிருக்காங்களோ?
அதாவது வந்து பார்த்தோம்னா இந்த மக்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு சிலையும் வந்து பார்த்தோம்னா வந்து ஒரு உயிர் மூச்சா நினைக்கிறதா அதை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள் என்றுதான் சொல்ல முடியும்.
ம் ம்
அதுல குறிப்பா வந்து நான் என்ன கேட்கிறேன், திமுக அரசை பார்த்து எவ்வளவோ போதாமைகள் திமுக அரசுக்கு இருக்கு.
ம் ம்
இந்த ஆட்சியில வந்து அரசு ஊழியர்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சொன்னதை செய்யல.
ம் ம் ம்
அதுக்கடுத்து ஜாக்டோஜியை வந்து பலகட்ட போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க.
ஆமா.
அதே மாதிரி கௌரவ விரிவுரையாளருக்கு அடிப்படையில் ஊதியத்தை கூட உயர் உயர் பண்ணாங்களா?
ம் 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 ம்
இல்ல. அதே மாதிரி வந்து நம்ம அந்த செவிலியர், இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம்.
ம் ம்
அவ்வளவு போதாமைகள் இருந்தது கூட
ம் சிலையை வச்சுட்டா மக்கள் நம்பிடுவாங்க.
இல்ல. ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு சிலையை வைத்தன் மூலமா வந்து காம்ப்ரமைஸ் நார்மலைஸ் ஆயிடுறாங்கல்ல.
என்ன ஸ்ட்ராட்டஜி? ம்
சோ இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து திமுக பயன்படுத்துது. இது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம்.
இல்ல, இது கண்டிப்பான முறையில் ஆபத்தான ஸ்ட்ராட்டஜி தோழர். ஏன்னா உள்ளபடியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இதாச்சும் நான் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல சிலை வச்சிருக்கலாம்.
இப்ப சொன்னேன்ல,
கோயம்புத்தூர்ல வந்து இது வரைக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வந்து சிலை இல்லை, இல்லை, வைக்கல.
இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து மாநகராட்சியிலே ஒரு தீர்மானம் எல்லாம் போட்டு சிலை வைக்கலாம் அப்படின்றத ஒரு முடிவு பண்றாங்க.
தீர்மானம் போடுறாங்க. ம்
ரெண்டாயிரத்தி ஏழுல முடிவு பண்ண விஷயம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்டத்துல சிலை இல்லாத ஒரு அம்பேத்கர் சிலை இல்லைன்னா அது கோவை மாவட்டம் மட்டும்தான்.
கோவை மாவட்டம் இது கண்டிப்பா.
இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான விஷயம்.
ஆஹ் இது எவ்வளவு
இது படு மோசமான விஷயங்க. ஏங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய ஆர்கிடெக்சருங்க அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் ஒரு ஆர்கிடெக்சருங்க.
இந்திய நாட்டினுடைய ஆர்கிடெக்சர் வேற.
அதே இந்தியனுடைய ஆர்கிடெக்சர். இன்னைக்கு நேபாளத்துல புரட்சி வெடிக்குது, இலங்கையில புரட்சி வெடிக்குது. ஏன் இந்தியாவுல இவ்வளவு பிரச்சனை இருந்து புரட்சி வெடிக்கல? அம்பேத்கர் சட்டம்.
ம் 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 கண்டிப்பா.
அதனாலதான் இங்க வந்து யாரும் எதுவும் செய்ய முடியல. ஆனா கோவை மாவட்டத்துல புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிலை இல்லை. இது எவ்வளவு பெரிய
இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம். ஆஹ் புரட்சியாளர் இத்தனைக்கும் தீர்மானம் போட்டிருக்காங்க.
ஆஹ் இத வந்து இத
அதுவும் யாருடைய ஆட்சியில போட்டாங்க? அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில.
திமுக திராவிட முன்னேற்ற அது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. இதை ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையிலே மாண்பு
ஆஹ் இல்ல அதையும் சொல்லிடுவோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஆஹ் ஒரு தீர்மானம் போட்டாங்க.
ம்
அந்த தீர்மானம் வந்து யாரு போட்டதுன்னா அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மேயர்.
மேயரு.
ஆமா, காங்கிரஸ் கட்சியினுடைய மேயர் போட்டது. அதுவும் அதையும் நம்ம பதிவு பண்ணிடுவோம்.
அதுவும்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேயர் போடல. அப்படி இருந்த போதிலும் கூட, ஒரு தீர்மானம் போட்டிருந்த போதிலும் கூட இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அதுக்கான முகாந்திரங்கள் வந்து இல்ல அப்படின்ற மாதிரி சிலை அமைப்பதுல தாமதம் பண்றாங்க. சிலையை அமைப்பதற்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை.
ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பின்னாடி அதே கோவை மாவட்டத்துல ஏராளமான சிலைகள் மாநகரத்துல வைக்கப்பட்டிருக்கிறது.
யாருக்கு?
வேற வேற தலைவர்களுக்கு, அம்பேத்கரை தவிர்த்து, புரட்சியாளர் அம்பேத்கரை தவிர்த்து கோவை மாநகரத்துல ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பின்னாடி வந்து பல்வேறு சிலைகள் சாலைகளிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆஹ் உம் உம்
ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும் திட்டமிட்டு கோவை மாவட்டத்திலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்.
புறக்கணிக்கப்பட்டிருக்கார்.
இது பெரிய நீ தீ இதை விட பெரிய தீண்டாமை என்ன?
அதுவும் இந்திய நாட்டினுடைய ஒரு ஆர்கிடெக்சர், அவருக்கே ஒரு தீண்டாமைன்ற மாதிரி தான் நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது விடயத்தை.
ஆமா ஆமா, அது கான்ஸ்டியூஷன் ஆர்கிடெக்சர் தலைவா, இந்திய நாட்டுடைய கான்ஸ்டியூஷனுடைய ஆர்கிடெக்சர் டாக்டர் அம்பேத்கருக்கு கோவை மாவட்டத்துல இதை விட ஒரு பெரிய தீண்டாமை ஏதாவது சொல்ல முடியுமா?
சோ ஆஹ் உம் தோழர், வீடியோ ஆரம்பிக்கிறப்ப நான் வந்து சொன்னேன் இல்லையா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்களை பார்த்து அச்சப்படுகின்றதுன்னு சொன்னேன் தெரியுமா?
ஆமா ஆமா.
இந்த அச்சப்படுகின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாருமே யார் பக்கம் இருக்காங்கன்னா அது அண்ணன் திருமாவர்கள் பக்கம் தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப திருமாவர்களை விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேற வழி கிடையாது. அந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காம போயிடும், இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் கிடைக்காம போயிடும். அதனால வந்து அவரை கூப்பிட்டு வச்சு ஒரு கல்வெட்டை திறக்க வச்சு கொஞ்சம் நார்மலைஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த அச்சத்தின் விளைவுகளாலதான் அண்ணன் திருமாவர்களும் கூட அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவரையும் கூட புறக்கணிச்சிருவாங்க அவங்க.
ஏன் ஆமாம்மா, நீங்க சொல்ற புறக்கணிப்புன்றத விட ஏன் அண்மையில வந்து பார்த்தோம்னா விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்கள் ஒரு அரசு விழா நடக்குது.
ம்
அதுல யார் யாரு பேர்கள் எல்லாம் இருக்கிறது.
ம் ம்
ஆனால் அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமாரோடைய படம் இல்லை.
படம் இல்லை. ஆமா, அதுக்கப்புறம் விசிகால போராட்டம் பண்றாங்க.
இது வந்து போராட்டம் பண்றாங்க.
ஆமா.
ஆனா கூட்டணி கட்சி இருந்தும் கூட ஒரு தொகுதியுடைய எம்பி, ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிய தொகுதிக்கு ஒரு எம்பி, அவர்
ம் ஏன் ரவிக்குமார் படம் தான் இல்லையா? ஆ, ரவிக்குமார் அண்ணே படம்.
ஆமா அவர் படத்தை நீங்க உங்களால பொறிக்க முடியல அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க அப்ப அவர் வந்து ஒரு சாதியா பாக்குறீங்களா இல்ல எம்பியா பாக்குறீங்களா?
ஆளு சானவாஸ் அவருடைய பேரும் கூட சமீபத்தில் இல்லைங்க, அவருடைய பேரும் கூட சமீபத்துல இல்ல.
ஆமா, ஆனா உண்மையிலேயே வந்து திமுக காரங்க கூட அவ்வளவு சூப்பரா வந்து திமுகவுக்கு ஆதரவாகவும் பிஜேபிக்கு எதிராகவும் பேச மாட்டாங்க. ஆனா அந்த அளவுக்கு திமுகவுக்கு நூறு சதவீதம் ஆதரவாகவும் பிஜேபிக்கு எதிர்ப்பா எதிராகவும் பேசக்கூடிய ஒரு நபர் ஆளூர் ஷானவாஸ் நபர்.
ஆமா, ம் ஒரு கருத்தியலான ஒரு நபர். ஆனா அவருடைய பேரே போடல.
அவர் பேரையும் புறக்கணிக்கிறாங்க. அப்ப வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து நம்ம வந்து முன்னிலைப்படுத்த கூடாது அப்படின்ற எண்ணம் எது இருக்கிறதா?
ம் அச்சப்படுறாங்க.
அச்சப்படுறாங்க.
நான் அதான் சொல்றேன், அச்சப்படுறாங்க. அதாவது
அச்சப்பட்டா இவங்க வந்து ஒரு தலைவர் ஆயிருவாங்க.
ஆஹ் விளிம்பு நிலை விளிம்பு நிலை மக்களுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ்னாலே அது விடுதலை சிறுத்தை கட்சி தான், அது அண்ணன் thirumavalavan அவர்கள் தான்.
ஒரு ஒரு ஆஹ்
அவர் வந்து விளிம்பு நிலை சமுதாய மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடாது, குறிப்பா பட்டியல் சமுதாய மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடாது என்ற காரணத்துக்காகவே தான் கல்வெட்டு திறப்பாளர்னு போடுறாங்க.
ஓ
இல்லாட்டி இல்லாட்டி வந்து சிலை திறப்பாளர் போட்டிருப்பாங்களே, சிலை திறப்பாளர் போட்டிருப்பாங்களே, ஏன் போடல?
ஆமா
உங்களுடைய ஐடியாலஜி என்ன? நீங்க பெரியாரியம் ஐடியாலஜி நீங்க பேசுறீங்க, அதான் முதன்மைப்படுத்துறீங்க. இப்ப பெரியார் சிலையில் நீங்க திறக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க திறப்பாளன் போட்டுக்கலாம்.
ஆமா
இங்க புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஐடியாலஜியை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்ற நபர் யாருன்னா அதை நான் திருமா அவர்கள். நீங்க அவரை வந்து திருப்பாளராக போட்டிருக்கலாம்ல.
ஆமா ஆஹ்
இப்ப இதுவே வந்து ஒரு வகையான ஒரு அச்சம் தான். பட்டியல் சமுதாய மக்களுடைய ஒட்டுமொத்த ரெப்ரசன்டேட்டிவே அதை நான் திருமாவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பிம்பப்பட்டு விடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே இந்த மாதிரி ஒரு வேலைலாம் பாக்குறன்ற மாதிரி நான் புரிந்து கொள்ள முடியும்.
இல்ல, அந்த இந்த இடத்துல பட்டியல் சமுதாயத்துக்கான தலைவர்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
அவர் பொதுமக்களுக்கான தலைவர்.
மொதல் ஓப்பனா ஓப்பனா சொல்றார், விளிம்பு நிலை மக்களுடைய தலைவர்.
இல்ல, எல்லாரும் ஊடக ஊடகத்தின் மூலமா வந்து பட்டியல் சமுதாயத்துக்கான தலைவர், விளிம்பு நிலை மக்களுக்கான தலைவர்னு சொன்னாலும் கூட அவர் உண்மையிலே வந்து பாதிக்கப்படுகின்ற அவர் எந்த சாதியாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் அத்தனை மக்களுக்கும் தலைவர் அண்ணன் திருமாதான்.
ம்
இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா அவங்க வந்து பட்டியல்னு பிம்பப்படுத்த பாக்குறாங்க.
ம்
அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு சாதிக்குன்னு பிம்பப்படுத்த பாக்குற பாக்குறாங்க.
ம் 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 ம்
ஆனா உண்மையிலேயே அது கிடையாது. அண்ணன் திருமா வந்து பார்த்தோம்னா எல்லா மக்களுக்கான தலைவர் என்பதை வந்து உடைத்து கொண்டே இருக்கிறார்கள்.
ம் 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 தோழர், இந்த இடத்துல நம்ம முக்கியமா இன்னொரு விடயத்தையும் விவாதம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் பட்டியல் சமுதாய மக்களுக்கு இவ்வளோ போதாமைகள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. தூய்மை பணியாளர் விவகாரம் அது இது நம்ம பட்டியலிட்டே போலாம்.
ஸோ இந்த மாதிரி வருகின்ற பொழுது இந்த ஓட் கன்சாலிடேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ஓட் கன்சாலிடேஷன் என்பது எந்த அளவுக்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போய் சேருன்றதை நம்ம பார்க்க முடியும்.
ம்
எப்படி போய் சேரும்?
இல்ல, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இவர்கள் அம்பேத்கருக்கு சிலை வைத்த வைப்பதன் மூலமா வந்து பட்டியல் சமூக மக்கள் பெருவாரியான வாக்குகளை வழங்கிவிடுவார்கள் என்று ஒரு எண்ணம் இருக்கிறது.
ம்
ஆனால் அந்த thirumavalavan அவர்களுக்கும் பார்த்தோம்னா அவருக்காக ஓட்டு போடக்கூடியவர் தான் தமிழ்நாட்டிலே பட்டியல் சமூக மக்களும் சரி, சிறுபான்மை மக்களும் சரி, பெரும்பான்மை ஓட்டு வந்து அந்த திருமாவளவனுக்காக மட்டும்தான் போடுறாங்க.
ம் ம்
தான் உண்மையும் யதார்த்தமும் மட்டும்தான்.
அண்ணன் திருமாவர்களுக்காக மட்டும்தான் அந்த ஒரு ஃபேஸ், அவருடைய ஃபேஸ் என்ற காரணத்துக்காக மட்டும்
அவருடைய உழைப்பு, அது காரணம், களப்பணியும் உழைப்பும் தான் காரணம்.
களப்பணி. ஆமா.
ஆனால் இந்த முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் சிலையை வைத்து நம்ம ஓட் கன்சால்டேஷனை பெற்றுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம்
ஏண்டா அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு விஷயத்த திமுக பண்ணுகிற பொழுதுதான் அந்த ஓட் கன்சால்டேஷனை பெற முடியும். ஏனென்றால் விடுதலை,
இவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வந்து நீங்க இவ்வளவு அடக்குமுறைகளை மேற்கொண்டிருந்த போதிலும் கூட இன்னைக்கு வந்து அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்து கூட கூட்டணி இருக்கிறாரு அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல ஏதாச்சும் ஒரு அதிகார பரவலாக்கம் கிடைக்கும், அதன் மூலமாக இந்த மக்களுக்கு நம்ம எதையாவது செஞ்சிடலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் இன்னமும் கூட இந்த மக்கள் நம்பிக்கை இருக்கிறாங்க அண்ணன் திருமா அவர்களை.
ஆமா, அது இன்னொரு விஷயம்.
ஸோ அதை வந்து அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய தவறுகின்ற பொழுது இந்த ஓட் கன்சாலிடேஷன் என்பது வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும்.
அதான் அதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ வந்து ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, நீ கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு ரெண்டு மினிஸ்டர் தர்றேன்ப்பா, ரொம்ப வேணாம், ரெண்டு மினிஸ்டர் தர்றான், விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், ரெண்டு மினிஸ்டர் தர்றோம் அப்படின்றது குறைந்தபட்ச ஒரு ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்றத வந்து ஒரு ஓப்பனா ஒரு டிரான்ஸ்பரன்சியா வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியிட்டால் கண்டிப்பா வந்து இந்த பட்டியல் சமூக மக்கள் அந்த திருமாவளவனுக்காக நூறு எவ்வளவு போதாமை இருந்தாலும் திருமாவுக்காக ஓட்டு போடுவாங்களே தவிர திமுகவுக்காக ஓட்டு போட மாட்டார்கள்.
ம் ம் ஒரு செயல் திட்டம் வந்து அறிவிக்கணும். ம் ம் கண்டிப்பா. நீங்க அம்பேத்கர் சிலையை திறந்துட்டீங்கன்ற காரணத்துக்காகவே ஓட்டு போட மாட்டாங்க.
இதை வந்து திமுக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அண்ணன் திருமா வந்து ஐடியலை விதைத்திருக்கிறார். இதுதான் எங்க பிரச்சனை. அவர் வந்து பார்த்தோம்னா தொண்டர்களை உருவாக்கவில்லை, தலைவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள், கருத்தியலாளரை உருவாக்கி.
ம் ம் ம்
நீங்க ஒவ்வொரு விஷயம் செய்யற பொழுது இதுல என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு அப்படின்றத வந்து சாலிட சாதாரண விடுதலை சிறுத்தைகளும் உறுப்பினரும் புரிஞ்சுக்கிற நிலையில இருக்கிறான்.
ம் ம் ம்
அப்போ வந்து அவனை காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா நூறு சதவீதம் அவன் திருமாவின் வாக்கை பெறணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லுகிற பொழுது இந்த போதாமைகளை காம்ப்ரமைஸ் பண்ண முடியும், அவ்வளவுதான்.
அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்றத ஒரு மினிமம் காமன், ஆமா, ஒரு மினிமம் காமன் ப்ரோக்ராம் மாதிரி போட்டு கண்டிப்பான முறையில் நாங்க இத்தனை சீட்டு தருவோம், இதுல இத்தனை அமைச்சர் பதவிகள் தருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஓப்பனா டிக்ளேர் பண்ணா தான் அந்த மக்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியும்.
அதுல இன்னொரு விஷயம்,
இந்த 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 போராட்டமே எதற்கான போராட்டம்? அதிகாரத்துக்கான போராட்டங்கள் தானே.
ஆமா,
இத்தனை அடக்குமுறைகளையும் இத்தனை ஒடுக்குமுறைகளையும் வந்து அவங்க வந்து சகிச்சுக்கிட்டு இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு அதிமுக விட திமுக ஓரளவுக்கு பரவாயில்லன்ற காரணத்துக்காக தான் இருக்கிறாங்களே ஒழிய மற்றபடி திமுகவை முழுவதுமாக நம்பி வந்து இல்லை. இதை நாம சொல்லல, அந்த திருமாவர்களே பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு.
அவர் மேடையில பேசும்போது என்ன சொன்னார் கேட்டீங்களா? இன்னொரு முக்கியமான வார்த்தை சொன்னாரு.
ம் ம் எதுல எந்த மேடையில?
அதாவது இந்த இந்த சிறப்பு சிலை மேல பேசும்போது, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தால் இன்னைக்கு அம்பேத்கர் அங்கும் இங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றத ஒரு ஃபுல்ஃபில் ஆகல.
சில ஆஹ் சிலை திறப்புல அங்கும் இங்கும்
அதாவது தமிழ்நாடுல உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து ஆந்திராவை போலோ கர்நாடகா போலோ தமிழ்நாடுல ஃபுல்ஃபில் ஆகல.
ம் ம்
நீ ஆந்திரால போய் பாருங்க, தெலுங்கானால போய் பாருங்க, அம்பேத்கருக்கு நூறு அடிக்கு மேல நூத்தி சிலை வைத்திருக்கிறார்கள்.
ம் ம் பெரிய பெரிய பூங்காக்கள் கட்டி இருக்கிறாங்க.
ஆனா தமிழ்நாட்டுல அது இல்லை. ஆனா இருந்தாலும் திமுக வந்து அங்கும் இங்கும் இந்த சட்டக்கல்லூரி, டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி, அதே மாதிரி அரசு கல்லூரி அப்படின்றதெல்லாம் சில விடயங்களை பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அப்படின்றத
இத்தனை ஐம்பது ஆண்டு கால ஆட்சி, ஐம்பது ஆண்டு கால திராவிடம் இந்த மாதிரிலாம் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அம்பேத்கருடைய விவகாரங்கள்ல அம்பேத்கரை வந்து முன்னிலைப்படுத்துவதில் இன்னைக்கு ஆந்திராவோட பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றதே இந்தியாவிலே கடைசியா இருக்கிறாங்கன்றதே வந்து ஒரு இழுக்கான விடயம், ஒரு இழுக்கான விடயம்.
இந்தியாவிலே கடைசி தலைவா, இந்தியாவிலே அம்பேத்கரை போக்கஸ் பண்ற விஷயத்துல, அம்பேத்கரை ரெஸ்பான்ஸ் பண்றதுல இந்தியாவிலே கடைசி மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்ல முடியுமே தவிர வேற எந்த மாநிலத்தையுமே சொல்ல முடியாது. அதுக்கு உதாரணம் ஒன்னே ஒண்ணு சொல்றோம்.
ம்
நாங்க வாழ்ற பகுதி அலங்காநல்லூர் பகுதி.
ம்
அலங்காநல்லூர்ல அம்பேத்கர் பேருந்து நிலையம்னு ஒரு பேருந்து நிலையம் இருக்கு.
ம்
அந்த இதுல பேரை இத்தனை கூண்டா போட்டிருந்தாங்க. அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் போராடினாங்க, பெரிய பேரா வச்சாங்க. ஆனா அதுல ஒரு கட்டணம் கட்டப்படுது, வணிக வளாகம் கட்டிடம்.
ஏங்க அதுக்கே வந்து இருபது வருஷம் ஆச்சு. அந்த தகர கொட்டாயை தகர கொட்டாயிலிருந்து தகரத்துல எழுதப்பட்டிருந்த அம்பேத்கர் பேருந்து நிலையம் என்ற பேரவே நீ பொன் எழுத்துல எழுத வைப்பதற்கு இருபது வருஷம் போராட்டம், இருபது வருஷம் போராட்டம்.
இருபது வருஷம் போரா இருபது வருஷம் போராட்டத்துக்கு பின்பு திமுக செய்திருக்கிறது.
அதை சொல்லிருங்க.
அதை வாழ்த்துக்கள் சொல்றோம், பாராட்டுறோம்.
ஆமா. ம்
ஆனா அதை ஏன் வந்து நீங்க அவ்வளவு தூரம் செலவு பண்ணி செஞ்சு அந்த ஒரு இதெல்லாம் கட்டுறீங்க, ஆர்ச்செல்லாம் கட்டுறீங்க, அம்பேத்கர் எழுதுறீங்க, இவ்வளவு செலவு செஞ்சுட்டு அதுல ஏன் வந்து ஒரு பின்னடைவை சந்திக்கிறது திமுக?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
பின்னடைவுன்னு தான் சொல்ல முடியும் இந்த இடத்துல. அவ்வளவு பெரிய வணிக வளாகம் கட்டுறீங்க, அந்த வளாகத்துல யார் பேர் இருக்கணும்?
ம்
அம்பேத்கர் பேர் தானே இருக்கணும்.
ம் ம்
அதுல ஒரு பேர் இருட்டடிப்பு, ஒரு பேரை எழுதுறாங்க, போராட்டம் பண்ணாங்க, எழுதிட்டாங்க, எடுத்துட்டாங்க.
ம் ம்
ஆனா இது வரைக்கும் அவ்வளவு பெரிய வணிக வளாகத்துல அம்பேத்கர் பேரே எழுதலைங்க.
எழுதலை, என்ன எழுதலை?
இது அப்ப வந்து அம்பேத்கர் செய்யற துரோகம் தானே.
அதான் இந்திய நாட்டிலே வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை முன்னிலைப்படுத்துறதுல கடைசி கிராமம், கடைசி ந ஒரு மாநிலமா இருப்பது எதுன்னு பார்த்தோம்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தினுடைய போதாமைகள் வந்து ரொம்ப அதிகம். நான் வந்து அம்பேத்கர் சிலையை நாங்கள் திறந்துட்டோம், அதனாலேயே இந்த மக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி எண்ணுவது என்பது அந்த மக்கள் எஜுகேட்டடான மக்கள், எஜுகேட்டான மக்கள் அவங்க வந்து.
ரொம்ப எஜுகேட் பண்றாரு அண்ணன் திருமா வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய எஜுகேட் பண்ணிட்டாரு. இது எஜுகேட் பண்ணனால வந்து ரைட்டா தப்பா, ஓட்டு போடுமா வேணாமா அப்படின்ற வந்து அவனே வந்து என்ன பண்ணான்,
ஆமா, உம் சீர்தூக்கி பார்க்கின்ற அளவுக்கு வல்லமை படைத்த நபர்கள்.
அவன் செல்ஃப் ரிலையன்ஸ் தலைவா.
அதனால வந்து சிலையை,
இன்னைக்கு வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் பண்றான் அவனே, ரியலைஸ் பண்றான் அவன்.
ஆமா, அதனால சிலையை தர ஆஹ் சிலையை திறந்துட்டோம் அப்படின்ற காரணத்துக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற பொழுதுதான் இந்த போதாமைகள் எல்லாத்தையுமே வந்து இவங்க சரி செய்ய முடியும், நார்மலைஸ் பண்ண முடியும்.
இவ்வளவு ஒரு விஷயங்களை நார்மலைஸ் பண்ண முடியும், நார்மலைஸ் பண்ண முடியும்.
ஸோ அதற்கான முயற்சியை திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.